கிழக்கு மாகாண வேலையேற்ற பட்டதாரிகள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் மட்டக்களப்பு நகரில் உள்ள மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகில் காலவரையற்ற சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை இன்று ஆரம்பித்தனர். தமக்கான நிரந்தர நியமனம் தொடர்ந்தும் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றமையை கண்டிக்கும் வகையிலேயே இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நாங்க பாஸ் அவுட் ஆயினா எங்களோட ஆண்டு அடிப்படையில் எங்களுக்கு வேலை தாங்க. திரும்பியும் திரும்பியும் அந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நாங்க 500 ரூபாய் எக்ஸாமுக்கு காசு கட்டியும் அந்த எக்ஸாம்ல எங்களுக்கு வர்ற மார்க்ஸ் வந்து உங்களுக்கு காணாது. இனிமேல் நாங்க எக்ஸாம் செய்யற ஒரு நிலையில இல்ல. நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்துல எங்களுக்கு வேலை தாங்க.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் 1500க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் வேலையற்றிருக்கிறார்கள். இந்த பட்டதாரிகள் அனைவருக்குமே உரிய முறையில் அவசரமாக நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்பதை எமது கோரிக்கையாக வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த சத்தியாகிரக போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதேவேளை அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளும் நிரந்தர நியமனம் கோரி இன்று கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைதீவு சண்முகா வித்தியாலயத்திலிருந்து விபுலானந்தா சதுக்கம் வரை பேரணியாக சென்றவர்கள் அங்கு கவனீர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.